தலித்து கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அநீதி நடக்குது. இன்ன இருக்கும் அந்த மதம் ஒரு போராட்டம் கூட பண்ணது கிடையாது. தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு மதம் போராடல, மனிதர் தான் போராடுங்கிறாங்க. அதனால தான் இன்னி வரைக்கும் அது நீதியே கிடைக்கல. சுதந்திர நாள் என்னும் போது வந்தே மாதரன்வாங்க, மகாத்மா காந்தியை காட்டுவாங்க. குடியரசு நாள் என்னும் போது சட்ட நடைமுறைப்படுத்தும் நாள். அந்த நாள் பாபா சாஹேப் அம்பேத்கர் நாளுன்னு ஒரு இன்னி வரைக்கும் யாரும் கொண்டாட மாட்டாங்க.
ஜாதி வெறி பிடிச்சவங்க நம்ம ஊர்ல இருக்கிற வரைக்கும் நம்ம ஊர்ல எவ்வளவுதான் சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை வந்து நடைமுறைப்படுத்துவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கும். இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர். இவர் வந்து ஏழை மாணவர்களை நிறைய பேர் வந்து இவர் வந்து இவரால் லாயர் ஆயிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கொந்தளிச்சாங்க அப்படின்னா வந்து தமிழகத்துல மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் உருவாகும். அப்படிங்கிறதுனால நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சு நினைக்கிறவங்க எந்த ஜாதியாக இருந்தாலும் செய்யறதுக்கு முன் வரும்போது இது மாதிரி வந்து சில தருதலைகள்லாம் வந்து அவங்கள வெட்டி சாய்க்கும் பொழுது இனி எந்த ஒரு மனிதரும் வந்து நல்லது செய்யறதுக்கு வர்றதுக்கு அவ்வளவு யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலை மாறணும் அப்படின்னா ஜாதி ஒழியணும். நன்றி.